نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أبي هريرة رضي الله تعالى عنه عن رسول الله صلى الله عليه وسلم أن نملة قرصت بين نبيا من الأنبياء فأمر بقرية نمل فأحرقت، فأوحى الله تعالى عز وجل إليه: أخي أن قرصتك نملة أهلكت أمة من الأمم تسبح، أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடங்கள் எறும்பு, பூனை போன்றவற்றை கொல்லாமல் இருப்பது, அதே சமயத்தில் வாயில்லா ஜீவன்களுக்கு அதனுடைய பசியோ தாகத்தையோ போக்குவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள், இதுகளை பற்றி தான் உள்ள பாடங்களை பார்க்க இருக்கின்றோம். எறும்பு என்று எடுக்கக்கூடிய சமயங்களில் அதனுடைய உடல் வாக, எறும்புடைய உடல் வாகு மூன்று பகுதிகளாக கொண்டதாக இருக்கின்றது. இது ஒரு சிறிய உயிர் இருந்தாலும் மனிதனுக்கு பெரிய அளவில் தொல்லைகள் தராத ஒரு உயிரினமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் இதை மார்க்கத்தில் கொல்வதற்கு தடை விதித்திருக்கின்றார்கள். எறும்பு இன்னும் சொல்வதாக இருந்தால் இது கூடி வாழக்கூடிய ஒரு இனமாக இருக்கின்றது. அதிலும் கூட நமக்கு நோவினை எது கொடுக்கின்றதோ அதை மட்டும், ஒரு எறும்பு வந்து கடிக்குதுன்னா அந்த எறும்பு மாத்திரம் அடிக்கிறதுனால அது தவறு கிடையாது. அதுவும் சொல்லக்கூடிய இந்த சிகப்பு எறும்புகளை பற்றி தான் சொல்கின்றார்கள். அதை அடிப்பது தவறில்லை என்பதாக. அபுதாபியில் சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய எறும்பை தான் கொல்வதற்கு தடை செய்தார்கள் என்பதாகவும் கூறப்பட்டுள்ளது.
இன்னும் அந்த அபுதாபியில் இடம்பெற்றுள்ள மற்றொரு ஹதீஸில் எறும்பு, தேனீ, ஹுதுஹுது பறவை, கொள்பறவை ஆகிய 4 உயிரினங்களை கொல்வதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்தார்கள் என்பதாகவே வரப்பட்டுள்ளது. இதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இறை தூதர்களில் ஒருவரை எறும்பு ஒன்று கடித்து விட்டது. ஒரு நபியர் அவர் என்னன்னா, இவங்க ஏதோ ஒரு போருக்கு ஏதோ போயிட்டு வரக்கூடிய சமயங்கள்ல ஒரு மரத்தடியில் பயணத்துடைய சமயங்கள்ல பயணத்துடைய களைப்பாடுவதற்காக ஒரு மரத்திற்கடியில படுத்திருக்காங்க. அந்த மரத்துக்கடியில படுத்திருந்த பொழுது இவங்களை எறும்பு கடிச்சிருது. எறும்பு கடிச்ச உடனே அவர் செஞ்ச வேலை என்னன்னா, அந்த நபி செஞ்ச வேலை, உடனே அந்த அங்க இருந்த ஜாமன்ல அப்புறப்படுத்த சொல்றாங்க. எல்லாம் அப்புறப்படுத்திட்டாங்க. அப்புறப்படுத்த உடனே அவர் சொல்றாரு, இந்த எறும்பு பத்தை என்ன செஞ்சிருங்க, தீ வைத்து எரித்து கொளுத்தி விடுங்க அப்படின்னு கட்டளை இடுறாரு. பார்க்கையில அவருடைய ஜாமனை எடுத்து பார்க்கையில கீழே வந்து எறும்புடைய புற்று இருக்கின்றது. உடனே என்ன நீங்க அதை எரிச்சு கொன்றுங்க, மண்ணெண்ணெய் விட்டு தீ வச்சு கொளுத்துங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. கட்டின உடனே அல்லாஹு தாலா உடனே சொன்னா, இதை கண்டுட்டு, ஒரு எறும்பு ஒன்னை கடித்து விட்டதின் காரணத்தால் எனது தூய்மையை போற்றும் சமுதாயத்தில் ஒரு சமுதாயத்தையே எரித்து விட்டாயே என்பதாக அல்லாஹு தாலா கேட்கிறான். என்ன, அல்லாஹு தாலா தன்னுடைய தூய்மையை போற்றக்கூடிய ஒரு சமுதாயம் என்பதாக எறும்பையும் சொல்லி காட்டுகின்றான். எறும்பும் அதுவும் அல்லாஹுவை துதித்துக் கொண்டிருக்கின்றது. ஒன்னு அல்லாஹு தாலா சூரத்தில் நம்லி எனக்கூடிய ஒரு அத்தியாயமே அழைத்திருக்கின்றான். ஏன்னா அதுதான் வந்து தன்னுடைய சமுதாயத்தையே பாதுகாக்கக்கூடிய ஒரு எறும்பாக இருந்துச்சு. எறும்புடைய தன்மைகளை பேசும் பொழுது அது தன்னுடைய சமுதாயத்திலே பாதுகாக்கக்கூடியது. அப்படியாக இருந்த ஒரு இனம்தான் கூடி வாழக்கூடிய இனமாக எறும்பு இருக்கிறது. இதை ஏன் எப்படி நீங்க கொளுத்த சொன்னீங்க, நெருப்பு வைத்து கொளுத்த சொன்னீர்கள் என்பதாக அல்லாஹு தாலா கண்டிக்கும் விதத்தில் அவர்களுக்கு அறிவுரை செய்தான் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார். ஆக எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் சரி, அது எறும்பாக இருந்தாலும் சரி, அல்லது மனிதனாக இருந்தாலும் சரி, வெண்கொண்ட காட்டு விலங்குகளாக இருந்தாலும் சரி, நெருப்பில் இட்டு பொசுக்கக்கூடியதோ நெருப்பில் இட்டு கொளுத்துவதோ மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது. அதை எதையும் செய்யக்கூடாது என்பதாக முதன்மையாக நாம் வழங்கக்கூடியது. அதே சமயத்துல ஒரு பூனை இருக்கின்றது, வீட்டில் வாழக்கூடிய பூனைகள், இதை கட்டி வைத்துக் கொண்டு சித்திரவதை செய்யக்கூடியது இருக்கின்றது. அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக கண்டிக்கின்றார்கள். ஒரு பூனையை அது சாகும் வரை சிறை வைத்ததின் காரணத்தினால் பெண் ஒருத்தி நரகத்தில் வேதனை செய்யப்பட்டாள். அதை அடைத்து வைத்த பொழுது அவள் அதற்கு உண்பதற்கும் பருகுவதற்கும் எந்த ஒன்றும் கொடுக்கவில்லை. பூமியில் புழு பூச்சிகளை தின்ன அதை அவிழ்த்து விடவும் இல்லை. அதனால் அவள் நரகத்தில் நுழைந்தாள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஒரு பூனையை கட்டி வைத்து சித்திரவதை செய்வது போன்று செய்து கொண்டிருந்தால் அதனால் ஏற்படக்கூடியது நரகம்தான் நமக்கு கிடைக்கும் என்பதாக சொல்றாங்க. அதே சமயத்துல வாயில்லா ஜீவன்களுக்கு நாம் உணவளிப்பதின் காரணமாக அல்லாஹு தஆலா அதனுடைய காரணத்தினால் பெருங்கொண்ட தவறுகளையும் மன்னித்து அவர்களை சொர்க்கவாதிகளாக மாற்றுகின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். முன்னுள்ள காலத்துல அதாவது பனி இஸ்ரவேலர்களுடைய மக்கள் அவர்கள் இருக்கின்றார்கள். அந்த காலகட்டத்தில் ஒரு பெண்மணி இருந்து கொண்டிருந்தார். அவருடைய தொழிலே என்னன்னா விபச்சாரம் செய்வதுதான். விபச்சாரியாக இருந்து கொண்டிருந்த இந்த பெண்மணி வாழ்க்கைனா ஒரு நாய் வந்து கிணத்தை சுற்றி சுற்றி வருது. சுற்றி சுற்றி வருதுன்னா அது எப்படி சுற்றி வருது? நாக்கை தொங்க போட்டு தாகத்தினால் தவித்துக் கொண்டு சுற்றி கொண்டே வந்து கொண்டிருக்கின்றது. அப்ப இந்த பெண்மணி பார்த்த பெண்மணி தன்னுடைய அவருடைய காலில் அணியக்கூடிய இந்த மோசா என்று சொல்வார்களே, காலுறை, தோலினால் ஆன காலுறைகள் இருக்கும். அந்த காலுறையை எடுத்துக்கொண்டு உள்ள தண்ணீரை கிணத்துக்குள் இறங்கி அதுல இருந்து தண்ணீரை எடுத்துட்டு வந்து, இன்னும் சொல்ல போனா அதனுடைய இது வேற ஹதீஸை பார்க்கும்போது அந்த பெண்மணி வாயால கவ்விக்கொண்டே மேலே ஏறி வந்துதான். மோசாவில் இருந்து தண்ணீரை எடுத்துக்கொண்டு வாயில் கவ்விக்கொண்டு குடித்து மேலே ஏறி வருகிறது. அப்படின்னா என்னன்னா அது கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இருக்கு. இறங்கக்கூடிய படிகள் எல்லாம் சீரான முறைகள் இல்லை, புடிச்சுதான் இறங்கணும், புடிச்சுதான் இறங்கணும், ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை. இப்படியா இருந்த சூழ்நிலை போய் தண்ணீரை எடுத்துக்கொண்டு வந்து அந்த நாய்க்கு புகட்டியதன் காரணத்தினால் அதன் காரணமாக அவளுக்கு பாவ மன்னிப்பு வழங்கப்பட்டது. அல்லாஹு தஆலா அவளுடைய எல்லா விதமான பாவங்களையும் மன்னிக்கப்பட்டு தூய்மையாக மாற்றி விட்டார். அப்ப ஒரு விலங்கினத்திற்கு அதனுடைய தாகத்தை அறிந்து அதனுடைய பசியை அறிந்து உணவு கொடுப்பதின் காரணமாக அல்லாஹு தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியதாக இருக்கின்றான். அதே சமயத்தில் அதை கட்டி வைத்துக் கொண்டு உணவு இல்லாமல் சித்திரவதை செய்வது போன்று அதை கண்டு ரசிக்கக்கூடியது இருக்கின்றது. சாதாரண ஒரு விலங்குக்கு கூட மனுஷன் அது போல செஞ்சாங்கன்னா அது எவ்வளவு பெரிய தவறாக இருக்கும். விலங்கிற்கே இந்த அளவிற்கு அல்லாஹு தஆலா என்னதான் தொழுதாலும் சரி, என்னதான் நோன்பு வச்சாலும் சரி, அவர் பெரிய இதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் முல்லாவா இருந்தாலும் சரி, ஆக மொத்தம் அல்லாஹு தஆலா அவரை நரகத்தில் சேர்த்து விடுவார் என்பதுதான் இந்த ஹதீத்துகள் நம்மளுக்கு சுட்டி காட்டுகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விலகி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவர்களாக நம்ம ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.